நம்ம ஊரை விட்டு ஆயிரக்கணக்கான மைல்ஸை தாண்டி நம்ம தமிழ் மக்கள் யூஎஸ்ஏல தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அதுவும் தமிழ் ட்ரெடிஷனும் அமெரிக்கன் லைஃப் ஸ்டைலும் மிக்ஸ் பண்ணி ஒரு அழகான ஃபெஸ்டிவலுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுறாங்க அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி வந்தாலே போதுங்க, நம்ம சந்தோஷப்படுறோமோ இல்லையோ நம்ம பசங்க ஜாலி ஆயிடுவாங்க. ஏன்னா பட்டாசு வெடிக்கிறதுக்காகவே. ஆனால் அமெரிக்காவில் சில கம்யூனிட்டியில் பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்காக செப்ரேட்டாக ஒரு பிளேஸ் அலோகேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஏரியாவில் போயிட்டு இந்தியன் பீப்புள் எல்லோரும் சேர்ந்து பட்டாசு வெடிப்பாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற கம்யூனிட்டியில் லக்கிலி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் எவ்ரி இயர் வெடி வெடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். சோஃபார் எல்லாருக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக சேஃபாக போகும். சரி வாங்க, நம்ம வீட்டை வந்து டெக்கரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மார்னிங்லேருந்தே வீட்டை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. என்ட்ரன்ஸில் வந்து தோரணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஃப்ளவர் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஹவுஸ் வார்மிங் பண்ணுறப்ப வாங்கினது. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தீபாவளி பொங்கலுக்கு டெக்கரேட் பண்ணிவிட்டு திருப்பி அதை எடுத்து ஒரு பாக்ஸ்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். இது இந்தியாவில் அமேசானில் வாங்கினது. எனக்கு வந்து ஓகேவாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா தான் வந்துட்டுருக்கு. இல்லை தோரணம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னங்க, வீட்டுக்குள்ளே போயிட்டு ஸ்டேர் கேஸில் கொஞ்சம் ஃப்ளவர் ஸ்ட்ரிங்ஸை வச்சு டெக்கரேட் பண்ண போகிறோம். நம்ம ஊரில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தீபாவளி வைப் ஸ்டார்ட் ஆயிரும். ஷாப்பிங் பண்ணுறது, ட்ரெஸ் சூஸ் பண்ணுறது, பலகாரம் ரெடி பண்ணுறது, பட்டாசு வாங்குறது அப்படின்ட்டு ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கோங்க. ஆனால் இங்கே அமெரிக்காவில் அந்த எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். யூஸ்வலி ஒன் வீக் பிஃபோர் தான் ஃபெஸ்டிவல் வைபே வரும்னு கூட சொல்லலாம். எனக்கு இந்த ஃபெஸ்டிவல் வைப்லாம் வர்றதுக்காக இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டோன்னு வைங்களேன், அந்த வைப் வந்துடும். அதனால தான் இதெல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் நான் இந்தியாவுக்கு இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டு வந்திருந்தேன். அதனால் அங்கேருந்து வரும்போதே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. பட்டாசு இங்கே இருக்கிற அமெரிக்கன் கடை காஸ்கோலே வந்து நல்லாவே இருக்குது. நாங்கள் அதை தான் வாங்கியிருந்தோம். ஸ்டேர் கேஸில் கொஞ்சம் ஃபேரி லைட் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அமேசானில் ஃபேரி லைட் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த வந்து இன்டோருக்கும் யூஸ் பண்ணலாம், அவுட்டோருக்கும் யூஸ் பண்ண முடியும். நான் வந்து இன்டோருக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ லைட்ஸை ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போது நம்ம சன்லைட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த லைட்டோட பிரைட்னஸ் வந்து விசிபிளாக இருக்காது. ஆனால் நைட்டில் ஸ்விட்ச் ஆன் பண்ணும்போது அது ஒரு மேஜிக் மாதிரி க்ளோ ஆகும், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். பண்ணுறதுக்கு லைக் வீட்டை க்ளீன் பண்ணுறது, லைட்ஸ் போடுறது, ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்து அழகாக டெக்கரேட் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே எனக்கு ஒன் டே ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் டே முறுக்கு பண்ண போகிறேன். யூஸ்வலாக நான் வந்து இந்தியாவுக்கு போகும்போது முறுக்கு மாவு அரைச்சி கொண்டு வந்துடுவேன். பட் இந்த டைம் டோட்டலி நான் அதை மறந்துட்டேன். இந்த வாட்டி நான் வந்து முறுக்கு எப்படி பண்ண போகிறேன்னா, அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் மாவாட்டி அதில் தான் முறுக்கு பண்ண போகிறோம்.
எல்லாருக்குமே வந்து முறுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னுலாம் சொல்ல வரல. நான் எந்த மெத்தடில் யூஸ் பண்ணியிருக்கேன், என்ன மெஷர்மெண்ட்லாம் போட்டிருக்கேன் கிறிஸ்பினஸ் வரதுக்காக அப்படின்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் ஒன் கேஜி பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து முறுக்குக்கு கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்கு பர்ஃபெக்டான ஒன்று. But you can also idli rice கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது சோக்கிங் டைம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே போச்சுன்னா அது ஆயில் வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வாட்டரை கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், நிறைய வாட்டர் இருக்கக்கூடாது. நல்லா கட்டியாக இருக்க மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கூட அரிசி வந்து ஒன்று ரெண்டு கூட அரையாமல் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம ஆயிலில் போடும்போது ஒன்று ரெண்டு அரிசி இருந்ததுன்னா அது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முறுக்கு புழியும் போது அந்த குட்டி குட்டி ஹோலில் வந்து மாட்டிக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு பட்டர் வந்து நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் கொடுத்துருக்கேன். ஒன் கேஜி ரைஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பட்டர் நல்லா கிறிஸ்பியாக முறுக்கு வர்றதுக்காக. டேஸ்ட்டுக்காக ஓமம் வந்து எடுத்திருக்கேன், எள்ளு எடுத்திருக்கேன். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஓமம் வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இது இல்லாமல் நம்ம சீரகம் கூட மைல்டு ஃப்ளேவருக்காக சீரகம் ஆட் பண்ணலாம். இல்லைனா வந்து ஸ்பினாச் இருக்குல்ல, பசலைக்கீரை, அது கூட நம்ம வந்து போட்டால் க்ரீன் கலரில் முறுக்கு கிடைக்கும். ஸோ சால்ட் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பசைஞ்சு வச்சுட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பசைஞ்சு முடித்ததுக்கப்புறமா முறுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ட்ரை வந்து பண்ணி பார்த்துருங்க. முறுக்கு குழாயில் போட்டு அப்படி வந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். சப்போஸ் முறுக்கு வந்து தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் வந்து ஹீட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப ஹாட்டாக இருந்ததுன்னா முறுக்கு வந்து மேலே ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ராவாக குக் ஆகாமல் இருக்கும். அண்ட் ஆயிலையும் வந்து நிறைய அப்சர்வ் பண்ணிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணோன்னா கோல்டன் கலரில் வரும். அண்ட் உள்ளேயும் ஃபுல்லாக வந்து வெந்து போயிருக்கும். முறுக்கு போட்டதுமே நம்மளோட பேனில் ஆயில் ஊற்றிருப்போம் இல்லையா, அது வந்து உள்ளே தான் போகும். ஒன்ஸ் அது வெந்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து மேலே எழுந்து பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறமா அதை டேர்ன் பண்ணி போட்டு திரும்பவும் பபிள்ஸ் போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு பேனில் வச்சிடலாம். அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக வச்சுக்கணும் அப்படின்னா நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஃபஸ்ட்டு முறுக்கை வந்து எடுத்து வச்சுட்டு ஆயில் எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக ஃபோர் வீக்ஸ்க்கு கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஊரில் தீபாவளி டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரம்மு ஃபுல்லாக வந்து முறுக்கு செஞ்சு வச்சுருவாங்க. அதை ஒரு மாதத்துக்கு உட்காந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ முறுக்கு இருக்கும். பட் எனக்கு வந்து என்னால் எவ்வளோ முறுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன். நம்மளோட முறுக்கை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இவ்வளோ சீக்கிரமாக செய்யறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா மாமா தான். அன்றைக்கி வந்து அவங்க வீட்டில் இருந்தாங்க, அதனால அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுற சான்ஸ் கிடச்சிது. அவங்க வந்து இப்படி முறுக்கை வந்து புழிஞ்சு புழிஞ்சு கொடுத்தாங்க. நான் ஆயிலில் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்ததுனால ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து முறுக்கு செஞ்சு முடிச்சாச்சு.
நாளைக்கு Athirasam பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கே வந்து நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சு அதுக்கு பாகு காய்ச்சி நம்ம மாவை ரெடி பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. சாரி, நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கு வந்து நான் ஒன் கேஜி ரைஸ் வந்து எடுத்து நல்லா த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு நல்லா நிழல்லையே காய வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மாவையும் வந்து ஜல்லடையில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ பாகு காய்ச்சி எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டேன். ஸோ நாளைக்கு நம்ம Athirasam செய்யலாம். தேர்ட் டே எல்லாருக்கும் ஹாய். ஸோ மார்னிங்கே என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு திங்காக நம்மளோட அதிரச மாவு எந்த பதத்தில் இருக்குது, தண்ணியாக இருக்கா இல்லை கட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் செக் பண்ணேன். லக்கிலி நான் பண்ண மாவு வந்து பர்ஃபெக்டாக இருந்ததுங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ ரிசர்ச் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். அத்தைக்கிட்ட கேட்டேன், அம்மாட்ட கேட்டேன். நான் எப்படியும் ஒரு பத்து வீடியோக்கு மேலே பார்த்துருப்பேன். நம்ம எத்தனை வீடியோ பார்த்தாலும் ஏதாவது ஒரு டவுட் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலாக அம்மாக்கிட்டேயும் அத்தைக்கிட்ட தான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லாத்தையும் கேட்டு எல்லா நோட்ஸையும் எடுத்துக்கிட்டு கம்பைன் பண்ணி நமக்கு ஒரு கால்குலேஷன் கிடைக்கும்ல, அதில் வந்து நான் Athirasam ரெடி பண்ணியிருக்கேன். ஃபைவ் இயர்ஸாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேங்க. பட் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஒரு டைம் கூட பர்ஃபெக்டாக வந்ததில்லை. எய்தர் டூ ஹார்ட் ஆயிரும், இல்லைன்னா மொறுமொறுன்னு போயிடும், ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிரும். பட் இந்த வருஷம் எப்படி வருது, மாவு வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு, ஆனால் ஆயிலில் போட்டு எடுக்கும்போது எப்படி வருது போகுது அப்படின்ட்டு தெரியல. வாழை இலையில வந்து நல்லா எண்ணெய் தடவி கொஞ்சமாக வந்து பால் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம த்ரீ ஃபிங்கர்ஸ் வச்சு நடுவில் தாங்க ப்ரெஸ் பண்ணணும். சைட்லலாம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. நடுவில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி சைடில் எந்த கிராக்கும் வராமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி சைடில் கிராக் வராமல் இருந்தால் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரையிங் ப்ராசஸும் பார்த்திங்கன்னா டூ ஹாட் ஆனால் அவுட் சைட் ப்ரௌன் ஆகிடும், இன்சைட் வந்து ராவாக இருக்கும். ஸோ வந்து நல்லா ஆயிலையும் அப்சர்வ் பண்ணிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணலாம். ஒன் பை ஒன்னாக ட்ரா பண்ணணும். நம்ம முறுக்கு போடுற மாதிரி ஒன் எல்லாத்தையுமே அட் அ டைமில் போட்டோன்னா அது ஃபுல்லாக போய் ஒட்டிக்கும். ஸோ அதனால தான் நான் குட்டியாக வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாகவும் எண்ணெய் ஊற்றலாம், ஒன்று ஒன்றாவும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன்று ஒன்றா போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் வந்து பொரிச்சு எடுக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் போடும்போது ரொம்ப பயந்து பயந்து தான் போட்டேன், எங்கே பிரிஞ்சிருமா இல்லை கிறிஸ்பி ஆயிருமான்னு. பட் பர்ஃபெக்டாக வந்துருச்சு இந்த டைம் நமக்கு. I am so happy. நமக்கு இந்த தீபாவளி வந்து நம்மளோட Athirasam பர்ஃபெக்டாக வந்ததுனால ரொம்ப டபுள் ஹாப்பி ஆகிட்டேன் நான். நான் என்ன மெஷர்மெண்ட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒன் கப் பச்சரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம் போடலாம். ஸோ அந்த முக்கால் கப்பு வெல்லத்துக்கு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு தண்ணி ஆகாது. பாகு காய்ச்சும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாகு காய்ச்சுங்க. ஸோ அந்த பதத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம பாகு காய்ச்சின வெல்லத்தை கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணியில் ட்ராப் பண்ணி பாருங்கள். அதை நம்ம அப்படி கையில் தொட்டோன்னா தக்காளி பழம் மாதிரி ப்ரெஸ் பண்ண வந்துச்சு அப்படின்னா நம்மளோட பாகு வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருந்த அரிசி மாவை இருந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்கு வந்து ஏலக்காய் பொடி, அப்புறம் சுக்கு பொடி, சால்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்மளோட Athirasam வந்து பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நான் வந்து இப்போ Athirasam பர்ஃபெக்டாக வந்ததும் உடனே அத்தைக்கு தாங்க ஃபோன் பண்ணேன், Athirasam சூப்பராக வந்துருச்சு அத்தை அப்படின்ட்டு. அவங்களும் ஹாப்பி, நானும் செம்ம ஹாப்பி. ஸோ அடுத்தது என்ன, நம்மளோட அதிரசத்தெல்லாம் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. அதிரசத்தை செஞ்சு முடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ எல்லோரும் ஒரு குட்டி ஷாப்பிங் போக போகிறோம். எல்லோரும்னா நான், சேயோன், வெண்பா குட்டி மூணு பேரும் சேர்ந்து எங்கன்னா வால்மார்ட் போக போகிறோங்க. யூஸ்வலாக எவ்ரி தீபாவளிக்கு இல்லை பொங்கலுக்கு மோஸ்ட்டாக மல்லிகைப்பூ தான் நம்ம வைப்போம். ஆனால் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு தாட் வந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் இப்போ வால்மார்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து ரெகுலராக நிறையா ஸ்டேட்டில் கிடைக்காது, ஆனால் நமக்கு இங்கே கிடைக்கும். ஸோ அந்த டைமில் ஆல்டர்னேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரி ரோஸில் ஸ்டிங் பண்ணி நம்ம வச்சுக்கலாம், அதுவும் வந்து அழகாக இருக்கும். நான் வந்து வீட்டில் இருந்து போகும்போதே எனக்கு இந்த கலர் ரோஸ் தான் வேணும் அப்படின்ட்டு நான் மைண்ட் செட்டில் போயிட்டேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் குட்டி பசங்க எக்ஸைட் ஆகிட்டு இதை வாங்கலாம் அதை வாங்கலான்னு ஃபுல் ஷாப்பிங் மோடுக்கு வந்துட்டாங்க அவங்க. என்னோடய தீபாவளி சாரீ வந்து red colour, so theme match பண்ணுற மாதிரி நம்ம ரெட் ரோஸ் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சரி ஓகே இந்த பொக்கேவை நம்ம அப்புறமா வந்து யூஸ் பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்மளோட பூஜை ரூமை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். யூஸ்வலாக நான் இதை எப்படி க்ளீன் பண்ணுவேன்னா, கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் சால்ட்டு, அதில் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்யூட் இருக்கும்ல அது போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். அதுவும் வந்து நல்லாவே க்ளீன் ஆயிரும். ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இந்த வாட்டி என்ன பண்ணேன்னா, ரீசெண்டாக நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பீட்டாம்பரி ஷைனிங் பவுடர்னு ஒன்று பார்த்தேன். ஸோ அதை யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். பிங்க் கலர் பவுடரில் இருந்தது. கொஞ்சம் வந்து தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து நான் டைரெக்டாக கையாலேயே எடுத்து நம்மளோட பெல் இருக்கும்ல அதில் வந்து ரப் பண்ணி பார்த்தேன். ரிசல்ட் உடனே தெரிஞ்சிருச்சு. நம்மளோட மணி வந்து அழுக்கெல்லாம் போய் பளபளன்னு ஷைன் ஆயிருச்சு. ஸோ வந்து எல்லா விளக்கையும் அதே மாதிரி நான் வந்து ரப் பண்ணிவிட்டு அதே மாதிரி எனக்கு வந்து டைமும் நிறைய எடுக்கலை, லெஸ் எஃபர்ட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அப்படியே நம்மளோட பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்ச சாமி விளக்கு எல்லாத்தையுமே கொண்டு போய் செட் பண்ணி வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா, நம்ம வால்மார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த இந்த ரோஸ் பொக்கேவை எல்லாத்தையும் பிரித்து ஸ்டிங் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ரோஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற பெட்டல்ஸை மட்டும் தனியாக எடுத்து எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்கிட்டேன். அந்த ஸ்டிங் பண்ணுறதுக்கு நான் வந்து நீடில் யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மல் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த நீடில் தான். ஸோ இதுக்கு த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரி ஒர்க் த்ரெட் யூஸ் பண்ணுறேன். இது கோல்டன் கலரில் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஆப்ஷனல் தாங்க. இது ஆல்ரெடி நான் எப்போவோ வாங்கி வச்சது இருந்தது, அதனால் நான் இதை யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா நார்மலாக நம்ம ட்ரெஸ் தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த நூலே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து நல்லா தான் வரும். ஸோ நம்மளோட பொட்டேட்டோ வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளோட ஹோல்ட் பண்ண நீடில் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஒரு ஒரு ரோஸையாக இப்படி வந்து கொ குத்தி குத்தி வைக்கும்போது அது ஹோல்ட் பண்ணி நிற்கும், நமக்கும் ஈஸியாக இருக்கும். ஸ்டிங் பண்ணும்போது நீடில் ஹோல்ட் பண்ண ஈஸியாக இருக்கணும். ஒரு பொட்டேட்டோ யூஸ் பண்ணேன். அது வந்து பேஸ் மாதிரி நல்லா பேலன்ஸாக சூப்பராக இருக்கும். நீடில் வந்து ஸ்லிப் ஆகாமல் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கும். நம்ம ஊசியை பொட்டேட்டோவில் குத்திட்டு ஒவ்வொரு பெட்டல்ஸையும் எடுத்து ரெண்டாக மடித்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து ரோஸ்க்கு மேலே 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 வச்சோன்னா நம்மளோட ஸ்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம குத்தி குத்தி எடுக்கிறதுக்கு எப்படியும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது எடுக்கும். எனக்கு வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே எடுத்துச்சு. இந்த மாதிரி ஸ்டிங்கை வந்து நம்ம சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம். நான் இப்போ ரோஸில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். வேறு வேறு ஃப்ளவரில் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நமக்கு ஃபெஸ்டிவல் அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் ஏதாவது போகணுன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸை வச்சு நம்ம ஸ்டிங் பண்ணோன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம கோலம் போட போகிறோங்க. ஸோ கோலம் போடுறதுக்கு ஃபுல்லாக தண்ணி வந்து தெளிச்சுட்டேன். அந்த தண்ணி கொஞ்சம் காயிற வரைக்கும் பாப்பாவுக்கு வந்து நம்ம மெஹந்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மெஹந்தி அவளும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. நானும் தீபாவளி வரட்டும் பாப்பா நான் போடுறேன் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து தீபாவளியும் வரப்போகுது, அதனால் அவளுக்கு மெஹந்தி போட்டு விட்றேன். நெக்ஸ்ட் என்னங்க, நான் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சா நம்ம கோலம் போட்டு, அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாக் பீஸில் ட்ரா பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணும்போதே ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா பேக் பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால கீழே உட்காந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது வெளிச்சமாக இருக்குது. ஸோ டைம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் முடிக்கும்போது ஒரே இருட்டாயிருச்சு. எவ்வளோ டைம் எடுத்திருக்கோன்னு பாருங்கள். நம்ம வந்து இந்த கோலம் போடும்போது நான் வந்து ஊர்லலாம் இந்த கோலம் நிறைய போடுவேன். ஆனால் இங்கே வந்து அதுக்கு சான்ஸ் இல்லை. தீபாவளிக்கு பொங்கலுக்கு அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். ஸோ ஃபைனலாக நான் எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டேன். இது வந்து தீபாவளி வரைக்கும் வந்து இந்த குட்டி பசங்க கிட்டேருந்து காப்பாற்றணும். காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. பட் நம்மளோட கடமையை நம்ம முடிச்சாச்சு. நம்ம வந்து கோலம் போட்டாச்சு, நம்ம வீட்டை டெக்கரேட் பண்ணியாச்சு, ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. யூஸ்வலாக நம்ம ஊர்லலாம் தீபாவளினா வந்து ஸ்கூலு ஆஃபீஸு எல்லாமே வந்து லீவ் விட்டுருவாங்க. பட் இங்கே வந்து நம்ம நார்த் கரோலைனால நமக்கு வேணும்னா ஸ்கூல் வந்து லீவ் போட்டுக்கலாம். இந்த ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணும்போதே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, நம்ம என்னென்னலாம் ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாத்தையும் அவங்க நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஏதாவது இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் இருந்தாலுமே அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க லீவ் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் நமக்கு வேணும்னா லீவ் எடுத்துக்கலாம். பட் லக்கிலி இந்த மண்டே வந்து டீச்சர்ஸ் ஒர்க் டே. ஸோ கவின்க்கும் வெண்பாக்கும் ஸ்கூல் லீவ் இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக நம்மளோட தீபாவளியை வந்து செலிப்ரேட் பண்ணலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட கெட் டுகெதர் வந்து பண்ணி நம்ம வீட்டில் தீபாவளி செலிப்ரேட்டை பண்ண போகிறோம். அந்த வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவும் பார்த்துருங்க. நம்ம ஊரில் தான் ஃபஸ்ட்டு தீபாவளி வரும். டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அதனால் எல்லாருக்குமே அட்வான்ஸ் Happy Diwali.
பார்த்து பத்திரமா பட்டாசு வெடிங்க. இன்றைக்கி எப்படி சந்தோஷமாக இருக்கீங்களோ அதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.